வெயில் அதிகமாக இருக்கு பங்கு. இந்த வெயிலுக்கு குடிப்பண்டா நொங்கு.
நொங்கு பயலுகடா.
நொங்கு வெட்டுற பயலுகடா.
Más, se viene el pasito de la Martita. Número 2, DJ Tadeo, DJ Raulito. Con fuerza, muchachos.
கொடுங்கப்பா. Welcome to Saranc official family.
தம்பி நீ லேட்டு.
என்ன
அங்கே வாரு. Welcome to கீழே விழ போயிட்டான் அப்படிங்கிறேன்.
அவன் என்ட்ரி கொடுக்குறேன். பத்தியா தண்ணி
இன்னைக்கு எங்கே போகிறோம்னா, நாங்கள் வந்து நொங்கு வெட்ட போகிறோம்.
எங்க உங்களுக்கு வெயிலில் இதாக இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை எடுத்து மூஞ்சி கழுவிக்கணும்.
ம் தண்ணி எடுத்து மூஞ்சி கழுவிக்கோங்க.
குளு குளுன்னு இருக்கும்.
நம்ம எப்படியோ நொங்கு வெட்டுற இடத்துக்கு வந்துட்டோம்.
நம்ம இப்போ நொங்கு வெட்ட போகிறோம்.
இப்போ என்னன்னா மரத்தில் கீழே போய் நின்று நொங்கு பார்க்க போகிறோம்.
வெட்டி போட்டிருக்காங்க.
யாரும் வெட்டி போட்டு 1-2 கடந்தான் எடுத்துகிட்டு வந்துடுவோம், அவ்வளோதான்.
நொங்குல வெட்டி கீழே கிடந்து நொங்கெல்லாம் எடுத்து நம்ம வெட்டி தின்னுட்டு வந்துடுறோம். மரத்துல ஏறி
எப்படி இடம் வேறு லெவலா?
கஷ்டப்பட்டு வெட்டி அதெல்லாம் நமக்கு ஆகாது.
இந்த லொக்கேஷன் யாருக்கும் தெரிஞ்சால் கண்டுபிடிங்க பார்ப்போம்.
எடுத்து வெட்டி தின்னுமா, அவ்வளோதான். ஆனால் இப்போ இந்த பனைமரன்றது வந்து ஒரு மண் அரிப்பு நிறைய
செருப்பு போட்டு வராம போட்டு வரோம், செருப்பு போட்டு வந்தோம். சுடுண்டா
நிறைய வகையில் உதவும் மனிதர்களுக்கு. இந்த மாதிரி தான் இந்த மரம் பொதுவாக எங்கே அதிகமாக இருக்குன்னா அந்த கடல் ஓரத்துலையும் ஆற்று ஓரத்துலையும்.
இவனே இவனே அப்போ தண்டனை என்னமா கொடுக்கணும்?
ஏன்னா வேணாம் வேணாம், செருப்பு போட்டிருக்கும் போதே பாதி மண்ணு உழுற போகுது, சுடுது.
சும்மா செருப்பு கழட்டு.
இப்படி உதறி உதறி வர்றேன் நான்.
ஒரு சட்டை கழட்டி இதை பார்க்க போறோம்.
இது எந்த ஊர்?
கொடூரமான தண்டனை.
ஏ அங்கே ஒரு நல்லா அங்கே இருக்கு பாரு நொங்கு, அந்த லைனில் இருக்கு.
இதுல எல்லாமே இருக்குடா.
எல்லா மரத்துலையும் நொங்கு இருக்கா?
இதான் இங்கே இருக்கு,
எந்த ஊர்? அந்த மரத்தில் இருக்கு.
அங்கே ஒன்று இருக்கு.
இரு இரு, இந்த மரத்துல நீ ஏறு, அந்த மரத்துல நான் ஏறுறேன்.
அதான் அந்த மாதிரி பனைமரம் நிறைய யூஸ் ஆகும்.
அதுல மோனு இங்கே இரு.
இப்போ
கேமரா சிக்க ஊனிங்களை வச்சுட்டு ஒரு ஒரு மரத்துல ஒரு ஒரு ஆள் ஏறுறோம்.
அவ்வளோதான், ஃபுல்லாக காட்டு எல்லாமே தெரியும்.
ஏறுவான்
அந்த கண்ணு இருக்கு பாரு.
நான் மட்டும் கீழே நிற்கிறேன். எல்லா மரத்துல இருந்து நொங்க பொறிட்டு பொறிட்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்து வச்சிடுறேன். அது நல்லா இருக்கும்.
டேய் நல்ல தம்பி, அந்த அந்த பெருசுல ஏறு, கொலை கிடக்கு பாரு.
கொலை, அதான் எத்தனை கொலை பண்ண
எனக்கு வந்து
வீடியோடா. அதே அங்க நின்றா. ஏய் வாங்கடா, ஏய் உள்ள நின்னுங்கடா.
ஏய் மோகன் வணக்கம் தான்.
ஏய் தாரா இங்கிட்டு வா.
தாரா. ஏ கடல் ராசாடா.
அவ்வளோ தூரத்துல இருந்து வந்தே, அவ்வளோ தூரத்துல இருந்து வந்தோம். நிலையில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறையிறோம்.
தெரியுதா? ஆ உள்ள நின்னு. டேய் வாடா,
இருடா, இங்கிட்டு இருடா, இருட்டா தெரியுதா?
ஏ டேய்
அவன்கிட்ட கொடுத்துட்டு வா.
இருட்டா தெரியுதா?
ஓகே. வெயில் அதிகமா இருக்கு பங்கு. இந்த வெயிலுக்கு குடிப்பண்டா நொங்கு.
நொங்கு பயலுகடா.
நொங்கு வெட்டுற பயலுகடா.
இங்க வா, பனைமரம் இந்த பக்கம் இருக்கு.
இங்கிட்ட இருக்கு.
அங்கிட்டு இருக்கா? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
அங்கிட்டு இருக்கியா? வாங்க பாய், வாங்க பாய் சார்.
கமான் பாய்.
அது ஒருத்தன் தான்டா வரேன்.
நல்லா
கீழே உட்காந்துக்க.
தெரிக்கணும் இப்போ தண்ணி. இந்த உட்காந்துக்கிற இந்த அருவா இங்கடா
பயங்கரமாக வெட்டிட்டோம் நொங்கு. நான் தான் மரத்தில் ஏறினேன்னு சொல்ல மாட்டேன்.
ஆனா எனக்கு தெரியும்.
பவுனு கால் பண்ணு.
இரா, அது சீவாட்டி என்ன மற்ற சீவு
மிஸ்டு காலா
இப்போ சொல்லிட்டு ஏதாவது பேசிட்டு
இங்கே வர, நான் எப்படி நொங்கு உரிப்பேன் தெரியுமா?
மோனா.
இப்படி வெட்டலாம் மாட்டேன். இதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து இப்படியெல்லாம்
சார்ஜ் போட்டிருக்கேன். அவங்க அங்கே கரண்ட் இல்லை அப்படின்னு.
இருடா இருடா இரா, மோகன் மோகன் இரு மோகன்.
என்னோட ட்ரிக்கு எப்படி உனக்கு தெரியும்?
ஏய், அப்படி தட்டாதடா, கலங்கிருந்தா உள்ள. அவங்க வீட்டில் கரண்ட் இல்லையா?
நல்லா இருக்கு.
அப்படிதான் பண்ணுவேன். இது ஷார்ட்ஸு இது மோனை.
ஆ ஏடா ஏய், இந்த பேசுவேனே.
வெயிலுக்கு ஏற்ற நொங்கு.
சொல்லு போனேன்.
இப்போல்லாம் நொங்கு திங்கக்கூடாது, அப்போ தான் நீ திங்கணும்.
அப்போ வெட்டி பார்க்குறோம். வெட்டி பாரு பங்கு.
ஏன் மகனே?
போகணும்
ஏய், வெட்டுறத பக்கத்தில் காட்டுங்க. வெட்டி
போகணும் போனேன். அங்கே ஒரு சண்டை இல்லை.
ஏ சண்டைன்னா தான் நீ போகணுமா?
ஏ வெட்டியா இல்லை?
வேடிக்கை போவேன்.
சண்டை.
வேற லெவலாக செய்யுது.
ஆ
இங்கே வாரு.
சரி,
ஆஹா, சண்டையெல்லாம் இல்லை, சேர்த்துக்கிட்டாங்க.
இவனே அந்த தெரிக்கும்ல.
ஏ மொத்தமாக வெட்டி
ம்,
ஏய் இவனே, ஆ தெரிக்கும்ல, அது காட்டுவான்.
வைங்கடா. ஓ மொத்தமாக வெட்டி வைடா, வீடு எடுக்க. ஆ சரி சரி சரி.
பக்கத்தில்
ஆ
கரெக்டாக அமுக்குறேன் பார்ப்பான்.
எல்லாம் அமுக்கு.
அவ்வளோதான்டா ஐயா.
ஏ
ஏய் எனக்கு நான்டா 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 நான்டா.
போவோம் போவோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விளக்கு வச்சு தான்
ஏய் இருடா இருடா டே
ஆ இங்கே
இருப்பாங்க.
இரு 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 இரு, ஒன்னோட எடுக்கணுமா?
ஆ
ஆ
அவங்க அங்கே இரு சீ
அவனுக்கு தெரியவே தெரியாது, சீவவே தெரியாது.
அங்கே.
சாப்பாடுனா பங்கு இருக்கணும், கோடை காலம்னா எல்லார் கையிலையும் நொங்கு இருக்கணும். வேறு லெவலில் இருக்க நொங்கு. கண்டிப்பாக நீங்களும் கோடை காலத்தில் இந்த நொங்கு ட்ரை பண்ணுங்கள். வெயில் டைமில் நல்லா இருக்குது. அதை விட இதில் வந்து ஒரு மருத்துவம் ஒன்று இருக்குது.
திங்கிறதா மருத்துவமா?
இல்லை இல்லை சொல்கிறேன்.
உடல் சூட்டை குறைக்கும்.
உடல் சூட்டை குறைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த நொங்கு இருக்குல்ல, இதை எடுத்து இந்த ஃபேஸில் வந்து
ம்.
திங்கிறதுக்கே நொங்கு இல்லை, முகத்தில் பிடிக்கிற
ஏய் ஆமாவனே. ஏய் வனே, எனக்கு முதுகுல அப்பி விடுங்க.
அப்ளை பண்ணிட்டா அந்த முகப்பரு இது வராது.
ஏன்
வேக்கூருக்கு வராது வனே.
வேக்கூர் வேர்வை பிரச்சனை வந்து சரியா.
நடந்து முடியாது. வெட்டி விடா, வீடியோ ஷார்ட்ஸ் எடுவோம். அது மாதிரி வெட்டுறா எல்லாத்தையும் எனக்கு.
நான் ஓங்கி வெட்டிடுவேன். வெட்டினா பிளட் லீக் ஆகுங்க.
ஓ சரி சரி.
லீக் ஆகுது பாரு.
ஏ அழகாயிட்டானே.
எப்படி கல்லாயிட்டாங்களா?
ம்
ஏய் என்ன ஒரே நல்ல ஃபில்டர் போட்ட மாதிரி இருக்க.
அப்படி தான்டா, அதான்டா நொங்கோட மகிமேடா.
வர்றா.
இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்திருக்கேன் பத்தியா?
அது நொங்கு
அது வந்து கூலிங் ஆண்டி தானே வைப்பாங்க இல்லையா?
ஆஹா, அந்த
ம்
இதெல்லாம் எடுத்தீங்களா?
ஃபேஸில் வந்து ஒரு
வைடா மண்ணுடா.
இங்கனே வை. இப்படி மண்ணில் எடுக்க இப்படி தானே எடுக்க போற?
சுருக்கம் அதெல்லாம் சரி பண்ணுமா என்னமோ.
மண் ஏறிடாது பொறுமையா அப்படியே.
ஆ அப்படி ஒரு சாக்கு கொண்டு போகணுமே.
ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனையை
அப்புறம் எதுக்குடா
நம்ம
ஓ அதுக்கு தான் இந்த சாக்கு கொண்டு வந்ததா?
நான் சாக்கு
திங்கிறத பார்க்க மாட்டேன்டா.
எவ்வளோ முட்டி முழுகி திங்கணுமோ அவ்வளோ தின்னுங்க.
ஆ அப்போ ஓகேடா. ஏ அப்பனா பெருசு பெருசாக வெட்டிருக்கலாம் இல்லடா.
ஏ
ஏன் இல்லடா,
பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கேன் வீட்டுக்கா?
ஏ அப்பனா அதை எங்கிட்ட எடுத்து போடு.
தூக்கி போட்டு நீ எடுக்க வேண்டியதானே, உனக்கு நான் கையெட்டாதா?
ஏய் அவனுக்கு எட்டாதுடா, நீ எடுத்துக்கிட்டு போடு.
நீ பக்கத்துல உட்காந்துருப்ப.
ஆ மறைச்சுக்கிட்டு
மண்ணுடா.
இங்கே வாரு.
உட்காந்து
ஏ
ஒளிச்சு வச்சிருக்கான்டா.
எத்த தண்டி இருக்கு பாத்தியா அது?
ஏ
ஆனா மோகனே
ஏ ஆனா
என்னடா டே.
ஐயோ
வேணே. ஏ நான் ஒரு 5 நொங்கு மட்டும் வீட்டுக்கு கொண்டு போகணும். எங்கள் பாப்பா அந்த தண்டி ஒரு பாப்பா கிட்ட.
எனக்கு ஒரு 2 கொலைடா,
ஆ ஓகே, உங்க பாப்பா கிரெடிட்டர். ஓகே, உங்க பாப்பா கொண்டு போ.
இப்போ மோகனா
ஏ எனக்கு
4 கொலை.
4 கொலை, ஒரே ஒரு கொலை பண்ணி
யாரு
நான் ஒரே ஒரு கொலை
கொண்டாடே.
இல்ல நீயாவது பரவாயில்ல, இவன் 4 கொலை கேட்கறானா ஏதோ விற்கிறத கொண்டு போறான்னு நினைக்கிறேன்டா.
மட்டும் நான் 5 நொங்கு தாண்டா கேட்டேன், 4 கொலை கேட்கிறேன்.
ஏய் இப்போ இந்த கல்லு கொடுக்குறாங்கல்ல அவனை, அதுல அந்த நொங்குல வந்து ஒரு கம்பியை உள்ள விட்டு கொடைஞ்சு அந்த நொங்கெல்லாம் அந்த மட்டையில
ம்
ஆ
ஊத்தி அதுல கல் ஊத்தி கொடுக்குறாங்க.
அதுக்கு இன்னும் அப்படி அவங்க எடுக்கிற பதிலாக ஸ்பூன் விட்டு எடுப்பாங்க பத்தியா?
அப்படியும் எடுப்பாங்களா?
ம்
அதை பாத்தி அந்த கம்பி விட்டு கொடைஞ்சு எடுக்கிறாங்கடா. அப்போ நொங்கு கல் ரெண்டுமே கலந்தா நல்லது தானே, நல்லா
நான்
ஆமாம்.
தானே இருக்கும் டேஸ்ட்.
கல் அது கல் வந்து குண்டாக இருக்கும். அதை உள்ற தூக்கி போட்டோன்னா அது
ஐயோ ஐயோ,
இது கல் வேற வடிவத்தில் இருக்கா?
ஆ குண்டா மட்டுமா இருக்கும்
அந்த கல் ஏதாவது எடுங்களேன், இப்படி சப்பையா உள்ள கல் எடுங்க, இப்படியே தூக்கி போட்டுறேன்.
மண்டி.
கல்லு குண்டா இருக்கும்,
அது வந்து நான் நொங்கு வந்து முத்திருச்சுன்னா அப்படி இருக்கும் கெட்டியா.
4Kல எடுக்கும். நல்லா தம்பி பேசலாம், பயங்கரமாக இருக்குது.
அது வந்து வேக்கூரில் அந்த இதில் இருக்குது பல பலன்னு.
அப்போலாம் பயங்கரமாக பேசுவாள் இன்னும்.
பயங்கரமா பேசும்.
மனமாக பேசும்.
யார்கிட்ட இருந்தாலும் ஒரு குணமாக பேசணும்.
ஐயோ தனியாக எடுத்துக்க,
அதான் வந்துட்டு இல்லவே இல்லையே. அது குணம்
எடுத்து ஒளி வச்சுக்கிறாட்டா.
கேமரா திருப்பணும்னு எடுத்து ஒளிய வச்சிடறான்ப்பா.
இவனே அங்கே நொங்கு நொங்கு இப்படி வெட்டுற மாதிரி அருவா அங்கே வந்துடும்.
ஏண்டா இதெல்லாம் எதுக்குடா திங்கிறதுக்கு தானடா வெட்டுறோம், திங்கிறதுக்கு தானடா இதெல்லாம் வெட்டுறோம்,
அங்கேயே அங்கிட்டு திரும்பி இங்கிட்டு திரும்ப கூட சொறி இருக்குங்கிட்டு.
இங்கே நொங்கு கை வச்சாங்களே இப்படி அருவா கொத்துக்கிட்டு இருக்கும்.
எதுக்குடா வெட்டுறோம்? சி.
இங்கே இப்போ வெட்டி வச்சுட்டோமா, எடுத்து எடுத்து நம்ம மாடு சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
ஆ
கணக்கு இத்தனை தான் எண்ணிக்கையெல்லாம் கிடையாது.
ஆமாம்,
ஆ ஓகே ஓகே.
சரவணா 2 இயர் ரெண்டு எடுத்து ரெண்டு
அப்புறம் வெட்ட வெட்ட
இப்போ வெட்டிக்காரு, வெட்டிட்டு இங்கே வெட்டிட்டு இடத்த கிளியர் பண்ணிட்டு
கையில
இப்படி வச்சுக்கிட்டு
நொங்கு பூரா கீழே ஊற்றி போயிருக்குமே, நீ
அது அவன்
இங்கிட்டு
குடிக்க மாட்டேன்.
திறமை.
தின்னுக்கிட்டு இருப்பேன். கிருட்டு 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 இன்னொன்று வாய்
பார்த்தா வாய்க்குள்ள போவா, மூக்குக்குள்ள போமா ரெண்டு ஓட்ட குழி.
இல்லை, இங்கிட்டு இந்த சைடில் போயிடும். அதெல்லாம்
ஆனா நொங்கு வேஸ்ட் ஆச்சுன்னா உனக்கு சங்குதேன்.
எப்படிலாம் வேஸ்டெல்லாம் ஆகாதியா.
ரெண்டு சைடு இப்படி தானே வாய்க்குள்ளே போகாதேடா.
ரெண்டு பேரே ஃபஸ்ட்டு வேலை செய்யுமா ஃபஸ்ட்டு?
ஏய் வேலை செய்யண்டா. நீ என்ன ஒரு திருசா கேட்குறியா?
சரவணா அப்பயே இருந்து பாக்குறடே, வைடாத.
ஏய்
ஏன்டா இப்படி பண்ற,
ஏய் ஏய்
ஒரு
வைடா.
தின்னு தொலை, அதை தின்றுடா நீ.
தொலை சொல்லிட்டாங்க, நான் திட்டுருவேன்டா.
நல்லா இருக்கு, மணமாக இருக்கா?
டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது கொஞ்சம்.
தெளிவா சொன்னா
டார்க் விஷயம் சொல்லக்கூடாது.
தெளிவா சொன்னா நல்லா இருக்காதுடா.
நேரில் பார்த்தது நல்லா இருக்கும் இல்லையா?